எனக்கு அன்பான, நான் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்றேன், அப்பாவுடைய ஆவியில நிரம்பி சொல்றேன், உங்க அக்கௌண்டில் லட்சங்கள் வரும். கையை தட்டி எழுதி வைங்க, காசா பணமா. உங்க அக்கௌண்ட்ல லட்சத்தை பார்ப்பீங்க, வந்துட்டு போற லட்சம் கிடையாது. ஆமா, ஏதோ ஒரு லேண்டை முடிச்சோம், லட்சம் வந்துச்சு, அடுத்த நாள் காணாம போச்சு, எல்லாத்தையும் எடுத்து செட்டில் பண்ணிட்டோம். இல்லை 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 இல்லை, லட்சங்கள் நிரம்பி வழியும். கையை தட்டி. எனக்கு அன்பான, நான் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்றேன், அப்பாவுடைய ஆவியில நிரம்பி சொல்றேன், உங்க அக்கௌண்டில் லட்சங்கள் வரும். கையை தட்டி எழுதி வைங்க, காசா பணமா. உங்க அக்கௌண்ட்ல லட்சத்தை பார்ப்பீங்க, வந்துட்டு போற லட்சம் கிடையாது. ஆமா, ஏதோ ஒரு லேண்டை முடிச்சோம், லட்சம் வந்துச்சு, அடுத்த நாள் காணாம போச்சு, எல்லாத்தையும் எடுத்து செட்டில் பண்ணிட்டோம். இல்லை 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 இல்லை, லட்சங்கள் நிரம்பி வழியும். கையை தட்டி. ஆமா, அப்பாவுடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அது அவர் வேதனையை கூட்டார். வேதனையற்ற ஐஸ்வர்யவான்களாய் நீங்கள் இருப்பீர்கள். ஆமீன். பணம் எல்லாவற்றிற்கும் உதவும் உங்களுக்கு. ஆமேன். அதனால நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் இருப்பீர்கள், நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள், தேவனுடைய ஐஸ்வர்யத்தை அனுபவிப்பீர்கள், அப்பாவுடைய அன்பை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதனால லட்சங்கள் உங்க அக்கௌண்ட்ல இருக்கும். ஏசு நாம சொல்லுங்க, லட்சம் என் அக்கௌண்ட்ல தங்கும், தங்கி இருக்கும். ஆமேன். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். தங்கி இருக்கும். ஹல்லேலூயா. ஓ நன்றி ஆண்டவரே. ஏன்? ஆமா, ஏழை எளிய மக்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் செலவு பண்றதுக்கு உங்ககிட்ட பல லட்சங்களை கர்த்தர் தருவார். கையை தட்டி. ஆமேன். ஆதார வசனம் சொல்லட்டா? ஆதார சொல்லட்டா? ஆமேன். நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆமேன். ஒரு நம்ம தமிழ்நாடு நல்ல புரிஞ்சு, தமிழ்நாடு இல்லை நீங்க இந்தியா நாடு எடுத்துக்காங்க. இந்தியா நாடு முழுவதும் இத்தனை கோடி ஜனங்களையும் ஆளுகை செய்பவர்கள் எத்தனை பேர்? நிறைய பேரா? இல்லை இல்லை இல்லை. ஃபர்ஸ்ட் முதன்மையாக இருக்கிறவர்கள் அமைச்சர்கள், சரிங்களா? முக்கிய மந்திரி, பிரதான மந்திரி, அப்படி பிரதமர், ஜனாதிபதி, சரிங்களா? இப்படி முக்கியமானவங்க ஒரு சில பேர் தானே தீர்மானிக்கிறாங்க, பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறாங்க, என்ன சட்டம் ஏற்றணும்னு அவங்க தானே தீர்மானிக்கிறாங்க. ஒரு சில கூட்டம் சொல்லுங்க, ஒரு சில கூட்டம் தான் தீர்மானிக்குது. அது ஒட்டுமொத்த மக்களுக்கும் போய் செல்லுது, சரிங்களா? ஒட்டுமொத்த மக்களுக்கும் போய் ரீச் ஆகுது. நம்ம தமிழ்நாட்டில் 234 தொகுதிக்கும் 234 தொகுதிக்கும் ஒருத்தரை தான் சூஸ் பண்ணி மெம்பரை வச்சு சட்டமன்றத்தில் ஆமாம் நிறைய காரியங்கள்லாம் செயல்படுத்துகிறாங்க இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு கூட்டத்தை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து அவங்க மூலமா அவங்க கையில காசை கொடுத்து அப்படியே என்ன பண்றாப்புல, ஆமா, அவங்க தொகுதிக்கு போகுது. எத்தனை பேர் புரியுது? கையை தட்டி. ஆமா, நீங்க சில பேருந்து நிலையத்துல பார்த்தீங்கன்னா இது இன்னார் மூலமாய் கட்டப்பட்ட அமைச்சர் இவர் மூலமாக கட்டப்பட்டது, அவருடைய நிதியில் இருந்து கட்டப்பட்டது. கையை தட்டி, கையை தட்டி சத்தமா புரிஞ்சவங்க மாத்திரம், புரிஞ்சவங்க மாத்திரம், புரிஞ்சவங்க மாத்திரம். ஆமேன், ஆமேன். அப்படித்தான் இந்த உலகம் முழுவதும் நம்ம தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒட்டுமொத்தமா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சிஎம் பேசல. ஒரு சில அமைச்சர்கள் கொஞ்சம் பேரை மட்டும் அமைச்சராக்கி, கொஞ்சம் பேரை மட்டும் எம்எல்ஏ ஆக்கி, அவங்க கிட்ட நிதி போகுது, அவங்க கிட்ட கொடுக்குறாப்புல. அவர்கள் அந்த நிதியை வைத்து உள்ளூர்ல ஆமா வாட்டர் டேங்கு கட்டுறாங்க, பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க, பள்ளிக்கூடம் கட்டுறாங்க, எல்லாம் கட்டுறாங்க. இவர் நிதியிலிருந்து கட்டினது, இந்த ஆண்டு இந்த நிதியிலிருந்து கட்டினது, இந்த அமைச்சருடைய நிதியிலிருந்து கட்டினது அப்படின்னு எத்தனை பேர் புரியுது? அதைத்தான் நான் சொல்றேன். கையை தட்டி ஆமீன். பரலோக ஆமீன் ராஜ், அதுக்கு பேரு, சபைக்கு பேரு சட்டசபைன்னு தான் பேரு, எக்லீசியான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சட்டசபைன்னு அர்த்தம். பரலோகம் தேவன் உங்களையும் என்னையும் தான் அவருடைய ஸ்தானாதிபதியாக வைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சு இந்த ஜனங்களை மேன்மைப்படுத்துவார். கையை தட்டி. தாவீதை தெரிந்து கொண்டார், தாவீதின் மூலமாய் தம்முடைய ஜனங்களை ரட்சித்தார். எத்தனை புரியுது? எனக்கு அன்பானவர்களே, மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். நீங்க தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். கையை தட்டி ஆமேன், ஆமேன்.